நாம் இஷ்டம் போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் நித்திய வாழ்க்கையை நாம் இழந்து விடுவோம். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு ஏசப்பா ஆரம்பத்திலிருந்து சொன்ன முதல் வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யத்தை உங்கள் சமீபத்தில் வைத்திருக்கிறேன். நித்திய வாழ்வை குறித்து தான் தேவன் நம்மோடு கூட இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நிலையில்லாத வாழ்க்கை குறித்து அவர் ஒரு நாளும் ஒரு காலமும் பேசவில்லை. நீ மனம் திரும்பினால் உனக்கு வீடு பணம் சொத்து தருவேன் என்று சொல்லவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை, மனம் திரும்பினால் நித்திய வாழ்வு ஆகிய பரலோக ராஜ்யத்தை நான் உனக்கு தருவேன். அங்க பசி இல்லை, பட்டினி கிடையாது, அங்க விதைப்பில்லை, அறுப்பு கிடையாது, அங்க சேர்த்து வைக்க வேண்டியது, அங்க நோய் கிடையாது, வியாதி கிடையாது. வீடு கட்டணும் ஆசைப்படுறாங்க, வீடு கிடையாது. அவர் எல்லாத்தையும் ஆல்ரெடி செஞ்சு வச்சுட்டார். அங்க நித்திய நித்தியமாய் நம் தேவனோடு கூட வாழற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு நாம் பிரவேசிக்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையிலே, இந்த 10 நாள் வாழ போற வாழ்க்கையிலே, இந்த அரை மணி நேரம் கொஞ்ச நாள் வாழற வாழ்க்கையிலே நாம் அவரோடு கூட இருந்தாதான் அந்த நித்திய வாழ்வை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. மறந்துவிடக் கூடாது. அவரை விட்டு விட்டு ஓடிவிட என் வாழ்க்கையிலே உபத்திரவமோ. அப்போஸ்தலனாகிய பவுல் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொண்டார். அவர் சொன்னார், உபத்திரவமோ வியாகுலமோ பசியோ பட்டினியோ நிர்வாணமோ என்ன ஆனாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. அல்லேலூயா. பல விதத்துல கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையை பிரிந்து போவதற்கு பிசாசானவன் பல பிரச்சனைகளை கொண்டு வருவான், உபத்திரவை கொண்டு வருவான், இழப்புகளை கொண்டு வருவான், பல வியாதிகளை கொண்டு வருவான், பல பிரச்சனைகளை கொண்டு வருவான், நஷ்டங்களை கஷ்டங்களை கொண்டு வருவான். ஆனா பயந்து விடக்கூடாது. அல்லேலூயா. பயப்படக்கூடாது. உறுதி, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது என்பதிலே அவர் உறுதி உள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. உபத்திரவம் என்னை பிரித்து விடாது, மரணம் என்னை பிரித்து விடாது, பசி பிரித்து விடாது, பட்டினி பிரித்து விடாது, நிர்வாணம் என்னை பிரித்து விட முடியாது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு ஒன்றும் என்னை பிரிக்க முடியாது என்று அவருடைய அன்பிலே அவர் ஊன்ற கட்டப்பட்டவராயிருந்தார். அல்லேலூயா. இயேசுவை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே கொஞ்ச நாள் வாழ போற அந்த வாழ்க்கையிலே பிரச்சனையும் போராட்டம் வந்தால் கிறிஸ்துவின் அன்பை விட்டுவிடக் கூடாது. அவர் அன்பிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். மரணமே ஆனாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது என்று உறுதியாக இருக்கும் பொழுது நாம் நித்திய நித்தியமான வாழ்க்கையிலே பிரவேசிப்போம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். அல்லேலூயா. இது முதல் எனக்கு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல போராட்டம், நல்ல போராட்டத்தை நாம் போராட வேண்டும்.
வாழ்க்கையிலே இழப்புகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், நஷ்டங்கள் வந்தாலும் எப்படி இருக்கணும்? தெளிவு உள்ளவர்களாய் இருக்கணும். அவர் மேல மிகவும் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கணும். யோபு வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டார். யோபு வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டார். ஆனா ஆண்டவர் மேல இருக்க அன்புல அவர் குறையவே இல்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
கொடுத்தது அவர்தான், எடுத்ததும் அவர்தான் என்று சொல்லிலே அவர் உறுதியாய் இருந்தார். அவர் குறை சொல்லவில்லை. ஏசப்பாவை கர்த்தருடைய பிள்ளைகள் நாட்களிலே ஏதோ ஒண்ணு நடந்தாலும் ஒரே குறை சொல்றவங்களா இருக்கிறாங்க. ஆமா என்னாச்சு, ஆமா என்ன நடந்துச்சு, என்ன கிடைச்சது, குறை சொல்லக்கூடாது. கர்த்தரை குறை சொல்வதற்காக குறை சொன்னா கர்த்தர் முறுமுறுத்தால் நாம் வனாந்தரத்திலே அழிந்து போய்விடுவோம். வனாந்தர வாழ்க்கை நடந்து போகிற பிரயாணத்திலே நமக்கு நிகழ்ந்து விடும் எல்லாம். கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தரை குறை சொல்லுவதற்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. நாம் கொஞ்ச நாள் வாழப்போற இந்த வாழ்க்கையிலே அவர் மேல் மிகவும் பற்றுதல் உள்ளவர்களாய், பாசம் உள்ளவர்களாய், என்ன நடந்தாலும் இயேசு என் கூட இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
கூட இருக்கிறார், அவர் இருக்கிறார். அவர்தான் என் கோட்டை, அவர்தான் எனக்கு தஞ்சம், அவரே என் அடைக்கலம் என்பதிலே உறுதியாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி இருந்தால் கொஞ்ச நாள் நீ வாழ போற இந்த வாழ்க்கையிலே அப்படி ஒரு உறுதி உனக்குள்ள இருந்துச்சுன்னா நித்திய நித்தியமாய் தேவனோடு வாழப்போகிறோம்.
Hallelujah.